அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நெருங்கி வரும் மறுமை நாள் என்ற தலைப்பின் அடிப்படையில் இந்த ரமலானின் தொடர் உரையாக இன்ஷா அல்லாஹ் பார்த்து வருகிறோம். மறுமை நாளின் ஏற்படக்கூடிய பெரிய 10 அடையாளங்களில் இன்ஷா அல்லாஹ் நாம் அதை தொடர்ந்து நாம் பார்த்தோம். புகை மூட்டம், தஜ்ஜாலின் வருகை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை, இப்படியாக தொடர்ந்து நாம் பார்த்தோம். அடுத்ததாக அதிசய பிராணி, அதாவது ரசூலா சொல்கிறாங்க, யுக முடிவு நாளின் நெருக்கத்தில் அதிசய பிராணி ஒன்றை இறைவன் படைத்து மக்களுக்கிடையே அதை நடமாட விடுவான். அந்த பிராணியின் வடிவம் பற்றி ஆதாரபூர்வமான ஹதீஸ் எதுவும் கிடையாது. அத்தகைய பிராணி ஒன்று யுக முடிவு நாளின் நெருக்கத்தில் தோன்றும் என்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே வசனத்தை சொல்லி காட்டுகின்றான். 27வது அத்தியாயத்திலே 82வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அவர்களுக்கு எதிரான நமது கட்டளை நிகழும்பொழுது பூமியிலிருந்து ஓர் உயிரினத்தை வெளிப்படுத்துவோம். நமது வசனங்களை மனிதர்கள் உறுதி கொள்ளாமல் இருந்தது பற்றி அவர்களிடம் அது பேசும் என்று. அந்த பிராணி பேசுமா? மிருகம் பேசி பார்த்துருக்குறோமா? ஆனால் மறுமை நாள் ஏற்படும் பொழுது அந்த பிராணி பேசும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இறை வசனங்களை மக்கள் நம்பாத மோசமான காலகட்டத்தில் அந்த பிராணி தோன்றும் எனவும், இன்னும் அது வானிலிருந்து இறக்கப்படாது எனவும், இந்த பூமியிலே தோன்றும் எனவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இப்போ தஜ்ஜால் போன்று முன்பே படைக்கப்பட்டு அந்த பிராணி மறைத்து வைக்கப்பட்டதா அப்படின்னு பார்த்தா இல்லை, இனிமேல் தான் அது தோன்றும் எனவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். எத்தனையோ பிராணிகள் இந்த உலகத்தில் இருந்தாலும் கூட, ஆனால் அதையும் விட இந்த பிராணி வித்தியாசமானதாக இருக்கும். இன்னும் இந்த பிராணி மனிதர்களிடம் பேசுவது, எந்த பிராணி மனிதர்களிடத்தில் பேசாது. ஆனால் இந்த அதிசய பிராணியோ மக்களிடம் பேசக்கூடியதாக அமைக்கப்பட்டிருக்கு என்று இந்த வசனம் நமக்கு உணர்த்துது. இன்னும் இந்த 10 அடையாளங்களில் ஒன்றாக இந்த அதிசய பிராணியும் உள்ளது என்று இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துது. இன்னும் சொல்வதாக இருந்தால், சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதும், இன்னும் நண்பகல் நேரத்தில் அந்த பிராணி மக்களுக்கு காட்சி தருவதும் ஆரம்ப அடையாளங்களாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. எந்த விலங்கினமும் பேசாது. அப்போ ஒரு பிராணி பேசுதுன்னு சொன்னால் அதுதான் அந்த அதிசய பிராணின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான், இவ்வளவுதான். இதை தவிர வேறு எதுவும் அந்த பிராணியை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லலை. அடுத்து என்ன அடையாளம்? கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே உதிக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நடக்க முடியாத விஷயத்தை குறித்து சூரியன் மேற்கே உதித்தாலும் இது நடக்காது, அதாவது சூரியன் மேற்கே உதித்தாலும் இது நடக்காது என்று கூறப்படுவது ஒன்று.
அதாவது என்ன சொல்றாங்க ரசூல்லா, சூரியன் மேற்கே உதிப்பது சாதாரணமாக நடக்குமா? நடக்காது, நடக்க முடியாத ஒன்று. ஆனால் யுக முடிவு நாளின் நெருக்கத்தில் நடக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த உலகம் தோன்றியதிலிருந்து கிழக்கில் உதிக்கும் சூரியன் திடீரென மேற்கிலிருந்து உதிக்கும் இந்த நிலை ஏற்பட்ட பின் ஈமான் கொள்வதோ இன்னும் பாவ மன்னிப்பு கேட்பதோ இறைவனால் ஏற்கப்படாது என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதற்கு முன் கியாமத்து நாள் ஏற்படாது. அதை கண்டவுடன் மக்கள் இறைவனை நம்புவார்கள். ஆயினும் அதற்கு முன்பே நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்கு அந்த நம்பிக்கையும் இன்னும் பயனளிக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரியிலே 46 35வது ஹதீஸாக இருக்கு. சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதை நாம் சாதாரணமாக கருதிவிடக்கூடாது. அதோடைய விளைவுகள் பயங்கரமானவையாக இருக்கும். இன்னும் சொல்வதாக இருந்தால், பூமி சூரியனை சுற்றி வருவதால் இரவு பகல் ஏற்படுகிறது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். இன்னும் மணிக்கு 1000 மைல் வேகத்தில் இந்த பூமி சுழன்று கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் அறிகிறோம். இன்னும் பாருங்களேன், இத்தகைய பூமியில் இந்த பூமியில கிழக்கே உதித்து வரும் அந்த சூரியனானது மேற்கே உதிக்க வேண்டுமானால் பூமி தன் சுழற்சியை திடீரென நிறுத்தி உடனே எதிர் திசையில் சுழல வேண்டும். அப்போதுதான் இந்த சூரியனானது கிழக்கே உதிக்காமல் மேற்கில் உதிக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் உதாரணமாக பார்த்தோம்னு சொன்னால், 40 மைல் வேகத்தில் செல்லக்கூடிய ஒரு பேருந்து திடீரென நிறுத்தப்பட்டால் அதில் பயணம் செய்தவர்கள் தூக்கி எறியப்படுவதைப் போல, இப்போ எப்படி நம்ம பஸ்ஸில் போயிட்டே இருக்கிறோம், ஸ்பீடாக போயிட்டே இருக்கு, திடீர்னு ஒரு சடன் பிரேக் போட்டால் எல்லாரும் போய் வெளியில் உழுவுறாமா இல்லையா, எல்லாரும் கீழே உழுவுறோமா இல்லையா? அது சாதாரண ஒரு பயணத்துக்கே, ஒரு பஸ்ஸுக்கே நாம் கற்பனை செய்து பாருங்கள். இது இன்னும் மோசமான. ஆனால் அந்த சூரியன் என்பது எத்தனை கிலோமீட்டர் மைல் வேகத்தில் அது ஓடிக்கொண்டிருக்கிறது, சுழன்று கொண்டிருக்கிறது. அதோடைய விளைவு எப்படி இருக்கும்? அப்படியானால் 1000 மைல் வேகத்தில் சுழலக்கூடிய அந்த பூமியானது திடீரென நிறுத்தப்பட்டு எதிர் திசையில் அதே வேகத்தில் சுழன்றால் அதன் விளைவு எத்தகையதாக இருக்கும் என்பதை நம்மால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படியானால் நினைத்து பார்க்காத விதத்தில் இந்த பூமி குலுங்கும், இன்னும் இந்த கட்டிடங்கள் தகர்ந்து விழும், இன்னும் இந்த மலைகளும் கூட பெயர்த்து எரிக்கப்படும். இந்த உலகமானது பயங்கர விளைவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கும். அதுதான் அந்த மறுமை நாள். அதற்கு பிறகு ஒன்றுமே செய்ய முடியாது. அல்லாஹ்வின் முன்னால் நிற்கக்கூடிய அந்த நிலை ஏற்பட்டுவிடும். இதையெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும்.